இதுதான் எங்கள் வீட்டில் வாங்கின மொத மொத வண்டி எம்ஏடி. எங்கள் அப்பா ஓட்டுறாரு.
நீ ஒரு சீனு கட்டுற. ம்
என்னதுமா?
நீ ஒரு சீனு கட்டுறல.
உங்களுக்கு இப்போ போடுது பாருப்பா ஆயுத பூஜா. டேய், எதை கடிக்குது பாரு. ஆ ஆ மாட்டி விட்றியா?
சரியா? மாட்டி விடு.
மாட்டி விட்றியா? மா, அது பிரேக் பிடிக்கிறதுமா. கண்ணாடியில் விட்டு மாட்டுமா? கண்ணாடி அந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் மாட்டுமா? ஆ, அது கட்டணுமா? நீ மாட்டி விட்ற. இந்த பக்கம் அப்படி தொங்க விட்டுறலாமா?
கண்ணுக்குட்டி வந்துருச்சா? மாடு வா, சாமி கும்பிட்டு போகலாம்.
ஒரே மாதிரி ஆகுதா?
என்னன்னு
இது என்ன சின்னதாகுது?
கும்பிட்டியா? கிளப்புறியாங்க? அனுப்புங்க. என்ன ஊரில்? ம் சாமி கும்பிட்டாச்சா?
உனக்கு ரெண்டாயிரமா?
இந்த ரோஸ் செடி வாங்கிட்டு போச்சு, அதுக்கு தரணும்.
சரி, அப்புறம் கேட்டுக்கலாம்.
என்ன கள்ளப்புரி என்ன பூட்டை போட்டுக்கிறாங்க.
முடிச்சு போட்டுக்கிறான் அவரு.
அவருமா எடுத்து அவருமா பூட்டு போட்டிருந்தா கூட திறந்தலாம் போடாது. இப்போ முடிச்சு இது பண்ணிட்டு இருக்கிறியா?
அவருமா எடுத்து என்ன பண்ணுற?
அவரு
என்ன சொன்னேன் நான்?
தெரியல.
ஒன்றாந்தேதி சீட்டுக்கு சேர்த்து அனுப்பி, பாஞ்சாந்தேதி சீட்டுக்கு சேர்த்து அனுப்பிட்டாரு.
ஏழாயிரம் மாமா தான் அனுப்பி விட்டுக்கிறாங்கன்னு.
சாமிக்கு நெருப்பி எடுத்தான்.
என்ன இது ஆயிரரூவா?
என்னென்ன
இது ஆயிரரூவாவா? இந்த மாலை ரெண்டு, அப்புறம் இந்த பழம், இந்த கடலப்பொரி, அந்த எலுமிச்சை பழம், அப்புறம் இந்த பழம், இந்த ரெண்டு கொழிஞ்சி பழம், ரெண்டு ஆனியன்.
மாலை இங்கே இரநூறுவான்னு சொல்லிவிட்டு இரநூத்தம்பது ரூபான்னு.
கணக்கு சொல்லிட்டா?
ஆ சொல்லு.
மாலை நானூறுரூவா.
மாலை எப்படி நானூறு? ஒரு மாலை இரநூறுவாயா? சொல்லுமா.
வாங்கி நீ போய் வாங்கியிருக்கிறது.
தொள்ளாயிரரூவா கொடுத்து உனக்கு இன்னும் வந்து எவ்வளோ வேணும்? நூறுரூவா பத்தலையா?
அப்புறம் கடலப்பொரி நூற்றம்பது ரூபா, பழம் இரநூத்தி இருபது ரூபா, அது ஆப்பிள், வாழைப்பழம் நூறுரூவா. கணக்கு போட்டுக்கா.
நீ வாங்கிட்டு வர வேண்டியது.
கடல உருண்டையா அது ஒரு பாக்கெட்டு இருபது இருபது ரூபா தருவாங்க அப்படிங்கிற வீடு சும்மா தருவாங்க, அங்கே போ அப்படிங்கிறாங்க.
சரிம்மா, அப்படியே வச்சுன்னா அதிலே பிடிச்சி எரிஞ்சு போயிடும்.
நைட்டு ஆறாவது தான்.
வண்டி பெட்ரோல் டேங்க்லேயாவது போட்டு விட்றாத.
அதுக்கே எடுத்துக்கோ நூறுரூவா என்ன
நான் என்ன பண்ணுறேன்? நூறுரூவா
ஆயிரரூவா
ஆயிரம் தேவை காய்ச்சிக்க நான் வாங்கி தரேன்.
கடையில் தான் ஐநூறுரூவா கொடுத்துருமோ வேணும்.
ஏன்
ஐநூறுரூவா என்னத்துக்கு? அப்புறம் சாமிக்கு கூட கொடுத்துச்சு.
ஏன்
சட்டி எடுத்துட்டு வரது கொடுத்துச்சு சாமிக்கு கொடுத்துச்சு.
சட்டி என்ன ஐநூறுரூவாயா?
அப்புறம் வேறு எதுவும் வாங்குறதில்ல.
வேற என்ன வாங்குற?
காய் வாங்க வேணாம். இதில் ஊற்றி செம்பில்
எதுக்கு நீ கம்முன்னு இருக்க வேண்டாம்.